அப்படி இருந்தாலுமே 1020 கோடின்றது ஒரு அமைச்சர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்றதே ரொம்ப பெரிய அமௌண்டா இருக்குல்ல.
அமௌண்ட் எல்லாம் விட்டுருங்க, ஒரு புகார், FIR பதிவு, இதுக்கு வந்து உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் லலித் குமாரிங்கிற ஜட்ஜ்மெண்ட்ல உச்ச நீதிமன்றம் இந்தியா முழுமைக்கும் அதை சொல்லுது. இடி வந்து வெறுமனே கடிதம் எழுதலையே, வாட்ஸ்அப்பில் அவங்களுக்குள்ள நடந்த சேட்டோடைய மெசேஜை வந்து காப்பி பண்ணி அனுப்பியிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் இவங்க பேசின ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசின உரையாடலை வந்து ரெக்கார்ட் பண்ணி ஆதாரங்களோடு அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு அடிப்படை ஆதாரங்கள் இருந்தும் காவல்துறை வந்து ஒரு FIR போட மாட்டேங்கிறீங்கன்னா அப்ப நீங்க அரசியல்வாதிக்கு வேலைக்காரனா கூலிக்காரனா தான் வேலை பார்க்குறீங்கன்னு தான் என்னுடைய குற்றச்சாட்டு. எனக்கு இதுவரை எந்த வித வழக்கும் என் மேலே இல்லை. அப்போ இதுதான் முதல் வழக்கு. 41A notice கூட கொடுக்காங்க. காலையில் வீட்டுக்கு வந்து இது வந்து சார் நீங்கள் காவல்துறையில் இருந்தீங்க, இதில் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நோட்டீஸ் தான் வாங்குகிறோம் அப்படின்னு ஒன்று. அப்போ நோட்டீஸ் வந்து அரெஸ்ட்டுக்கு அப்புறம் வாங்குறாங்க. நான் கையெழுத்து போட்டோன்னே தேதியை இவங்களே அவங்களுடைய கையெழுத்தில் காவல்துறை அதிகாரிகள் போடுறாங்க. சவுக்கு சங்கருக்கு 27 வழக்கு போட்டேங்கிறாங்க. அது எத்தனை உண்மையான வழக்கு, எத்தனை பொய்யான வழக்கு, இதெல்லாம் இருக்குல்ல. சரி, அவர் விடுங்க, அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு இருக்குன்னே நீங்கள் சொல்கிறீங்கன்னே வைங்க. அவங்க தாயாரெல்லாம் என்ன பண்ணாங்க? அவங்களுடைய சேலையெல்லாம் அவிழ்த்தெல்லாம் பண்ண வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 70 வயசு இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு காட்டு மிராண்டித்தனமான இது வந்து நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் குறிப்பாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம்.
இல்ல
அவர் ஏர்போர்ட் மூர்த்தி இன்னொருத்தர் மேலே புகார் கொடுத்துருக்காரு. அங்கே இது பண்ணும்போது தற்காப்புக்கு ஒரு பேனா கத்தியை எடுத்து இப்படி காமிக்கிறாரு. ஒன்று குண்டர்கள் சட்டமா? அதனால நான் சேலஞ்சு விடுறேன் உங்களுக்கு. உச்ச நீதிமன்றத்தில் நான் இப்போ தகவலை பூரா எடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் இது குண்டர்கள் சட்டம் போடுவதென்றால் கலெக்டரோ கமிஷனரோ எல்லாம் போட செல்லாது. ப்ரொஃபஷனலா குற்றம் செய்வதையே தொழிலாக வைத்திருப்பவன் தான் கூண்டாஸ். சவுக்கு சங்கரன் ஏர்போர்ட் மூர்த்தி கூண்டா இல்லை சட்டப்படிய. அவங்கெல்லாம் ஒருத்தர் யூடியூப் வச்சிருக்காரு, ஒருத்தர் ஒரு கட்சியில இருக்காரு. ஒண்ணுமே தெரியாதமா இப்படியா ஒரு கூலிப்படை இருக்கான், கூண்டாஸ் போடு கரெக்டு.
கருணாநிதி முதலமைச்சராக இருந்திருக்கிறதுலேருந்து இன்னைக்கு வரை எனக்கு தேதி வாரியாக அரசியல் நிகழ்வுகள் தெரியும். இந்த கள்ள ஓட்டை போட்டு தான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க. 97 லட்சம் ஓட்டில் நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் கேட்டது ரைட். 97 லட்சம் வாக்கு வந்து பொய், செத்தவன், இடம் மாறினவன், டபுள் என்ட்ரி அப்படின்னு சொல்றீங்க.
உதயநிதி கையில தான் இருக்க போது, உதயநிதி தான் சிஎம் அப்படின்ற அந்த ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? கட்சிக்குள்ள இது எப்படிப்பட்ட ஒரு ஹெல்த்தி அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்?
கட்சியில வந்து ஆட்சிக்கு வந்தால் தானே திமுக அடுத்த ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, அதை எல்லாரும் புரிஞ்சுக்காங்க.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
TNMEDIA நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட வரதராஜன் சார் இருக்கார், அவரோட தான் பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நம்ம திமுகவுடைய ஆட்சியில வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கேள்விப்படுறோம். நிறைய மக்களுக்கான இது பிரச்சனைகளா அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிரச்சனைகள் நிறைய விதத்துல வந்து நிறைய பேருடைய கருத்து சுதந்திரமானது முடக்கப்படுதுன்னு ஒரு கருத்து வைக்கப்படுது. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க? சவுக்கு சங்கர் அவர்களுடைய அரெஸ்ட் அப்படின்றது எப்படிப்பட்ட ஒரு கரும்புள்ளியா இந்த ஆட்சிக்கு அமையுது?
அதாவது இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரிகளுடைய ஆதிக்கத்தில் தான் இப்போ ஆட்சி நடக்குது. அதிகாரிகளுக்கு வேண்டாதவர்களை வந்து கைது செய்து உங்களை உள்ள தள்ளுறாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களை நீங்கள் திட்டுனா கூட உங்களை கைது பண்ண மாட்டாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில அரசியல்வாதிகள், ஒரு சில அதிகாரிகள், நான் பேரை சொல்லியே சொல்ல முடியும், இவர்களை நீங்கள் திட்டிட்டீங்கன்னா உடனே அரெஸ்ட். அந்த அளவுக்கு ஒரு பத்திரிகையாளர் இருக்கார், ஒரு முன்னாள் மந்திரி இருக்கார், அதிகாரிகள் சில பேர் இருக்காங்க, அவங்கள நீங்கள் திட்டிட்டீங்கன்னா உடனே அரெஸ்ட். ஜாதி ரீதியான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஜாதி ரீதியான அரசியல் தலைவர் ஒரு அதிகாரியோட தொடர்பு வச்சிருக்காரு, அவர் சொன்னாருன்னா உடனே அரெஸ்ட். இவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை வந்து ஜனநாயகம் வந்து தமிழ்நாட்டில் செத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நீதித்துறை, மேஜிஸ்ட்ரேட், அதுக்கு வந்து 2016 உச்ச நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகளை போட்டிருக்காங்க. கைதுங்கிறது வந்து last option, bail is the right, jail is the option, Supreme Court சொன்னது. பெயிலுங்கிறது ஜாமீன் ஒருவருடைய உரிமை, சிறைங்கிறது கடைசி கட்டது தான். அதனால தான் அவங்க வந்து 7 வருஷம் தண்டனை இருந்தால் கூட நீங்கள் கைது பண்ணக்கூடாது, அவங்களுக்கு 41A நோட்டீஸை கொடுக்கணும், அதுக்கு அவங்க ஒத்துழைக்கலைன்னா தான் நீங்கள் கைது பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கால்வாசி இதில் காவல்துறை இந்த 41A நோட்டீஸை கொடுக்கறது.
கூட்டிகிட்டு போய் கைது பண்ணி கையெழுத்து வாங்குறாங்க, ஆன்டி டேட் போடுறாங்க, கொண்டு போகிறாங்க. சில நல்ல மேஜிஸ்ட்ரேட்டுங்க ரிமாண்ட் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சில பேர் ரிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆக உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் எதையுமே நீதித்துறையை சேர்ந்தவர்களே மதிப்பதில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. இதை நான் அனுபவத்தில் வச்சு தான் பேசுகிறேன். நான் காவல்துறையிலே 25 ஆண்டு காலம் இருந்தார். என்னை வந்து ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதி, முதலமைச்சர் ஸ்டாலினும் இல்லை, துணை முதலமைச்சரும் இல்லை, இவர்கள் இல்லாத ஒரு அரசியல்வாதி காவல்துறை உயர் அதிகாரியிடம் பேசி கைது பண்ணணுங்கிற. ஏன்னா கரூர் விஷயமா நான் சொன்ன சில கருத்துக்கள் அவரை தாக்கக்கூடிய கருத்துக்கள், அதனால் அவங்க பண்ணி எல்லாருமே சேர்ந்து பிளான் போடுறாங்க. எனக்கு இதுவரை எந்த வித வழக்கும் என் மேலே இல்லை. அப்போ இதுதான் முதல் வழக்கு. 41A notice கூட கொடுக்காம காலையில் வீட்டுக்கு வந்து இது வந்து சார் நீங்கள் காவல்துறையில் இருந்தீங்க, இதில் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நோட்டீஸ் தான் வாங்குகிறோம் அப்படின்னு ஒன்று. அப்போ நோட்டீஸ் வந்து அரெஸ்ட்டுக்கு அப்புறம் வாங்குறாங்க. நான் கையெழுத்து போட்டோன்னே தேதியை இவங்களே அவங்களுடைய கையெழுத்தில் காவல்துறை அதிகாரிகள் போடுறாங்க. போட்டு கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட், நான் என்ன நம்பிக்கை இருந்தேன், மேஜிஸ்ட்ரேட்டு ரிமாண்ட் பண்ண மாட்டார். கோர்ட்டுக்கு போனேன். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி யூனிஃபார்மோட வந்து கோர்ட்டில் உட்காருது. ஐபிஎஸ் அதிகாரி எல்லாம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு வந்ததா சரித்திரமே இல்லை. எதுக்கு வர்றாருன்னா மேஜிஸ்ட்ரேட்டை வந்து ஒரு பயமுறுத்தல், இவரை நீங்கள் ரிமாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. உடனே மேஜிஸ்ட்ரேட்டு, அப்போ நான் மேஜிஸ்ட்ரேட்டை சொல்கிறேன் 41 நோட்டீஸ் கொடுக்கல, கண்டுக்கவே இல்லை மேஜிஸ்ட்ரேட். சரி ரிமாண்ட் பண்ணணுங்கிறாரு. சரி எனக்கு பெயில் கொடுங்க, இந்தாங்க மருத்துவ சான்றிதழ். உடனே மேஜிஸ்ட்ரேட் சொல்கிறாரு, இது 4 மாதத்துக்கு முந்தினது அப்படிங்கிறாரு. சரி பெயில் இல்லை, ரிமாண்ட் பண்ண போகிறீங்க. நான் வந்து முன்னாள் காவல்துறை அதிகாரி, இப்போ வழக்கறிஞராக இருக்கேன். அதில் ஜெயில் ரூல்ஸில் என்ன இருக்குன்னா, எஜுகேஷன் சோசியல் ஸ்டேட்டஸ் இருந்தால் ஃபஸ்ட் கிளாஸ் கொடுக்கணும். நான் 3 முதுகலை பட்டப்படிப்பு படிச்சிருக்கேன், எனக்கு ஃபஸ்ட் கிளாஸ் எலிஜிபிள்னா அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்னென்ன இது ஒரு ஜனநாயக நாட்டிலையா நம்ம வாழ்கிறோம்? நீதித்துறை எதுக்கு இருக்குது? காவல்துறை வந்துக்கு ஒரு செக்கு தான் நீதித்துறை. காவல்துறை தப்பானதை கொண்டு வந்தால் நீதித்துறை அதை வந்து எடுக்கக்கூடாதுன்னு தான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்போ ஏன் இதில் எல்லாமே தோற்று போச்சே? அப்போ ஒரு ஜனநாயக நாட்டில் நம்ம இருக்கோமா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்துடுது இல்லை. இப்போ நான் வழக்கறிஞர் வந்தேன், சம்மந்தப்பட்டவங்க மேலே பூரா புகாரை கொடுத்துட்டேன். இப்போ வழக்கு எல்லாரும் மேலேயும் போட போகிறேன். சாதாரண மனிதனுக்கு என்ன பாதுகாப்பு? ஒரு கேஸு போடுறதுன்னா 50,000 ரூபாய் செலவாகும். நானே அப்பீர் ஆகிறேன், செலவு இல்லை. மற்றவங்க நிலைமையெல்லாம் நீங்கள் இதுக்கு யோசிச்சு பாருங்க. சவுக்கு சங்கருக்கு 27 வழக்கு போட்டேங்கிறாங்க. அது எத்தனை உண்மையான வழக்கு, எத்தனை பொய்யான வழக்கு, இதெல்லாம் இருக்குல்ல. சரி அவர் விடுங்க, அவர் மேலே வந்து குற்றச்சாட்டு இருக்குன்னே நீங்கள் சொல்றீங்கன்னே வைங்க. அவங்க தாயாரெல்லாம் என்ன பண்ணாங்க? அவங்களுடைய சேலையெல்லாம் அவிழ்த்தெல்லாம் பண்ண வேண்டும். அவங்களுக்கு வந்து ஒரு 70 வயசு இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு காட்டு மிராண்டித்தனமான இது வந்து நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் குறிப்பாக நடந்துகிட்டு இருக்குங்கிறது ரொம்ப வெட்கக்கேடான விஷயம்.
இல்லை, அரெஸ்ட் பண்றதுக்கு தீயணைப்புத்துறை வரைக்கும் வர்ற அளவுக்கு என்ன ஒரு ஒரு பெரிய கிரைம் அவர் பண்ணிட்டாருன்றது?
அவர் உள்ளே இருந்தாராம். உள்ளே இருந்தா தீயணைப்புத்துறை வந்தாங்கன்னு வைங்க, எது ஒரு கோடாரியை வச்சா பீரோவை உடைப்பீங்க? ஒரு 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 இந்த இவனை சாவி இது பண்ணுறவனை போய் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா சாவி போட்டு திறந்துட்டு போகிறான். எவ்வளோ நேரம் ஆகும்? போலீஸ் நினைச்சா இவங்களை கூப்பிட்டு அந்த இந்த கீ போடுறவன், டூப்ளிகேட் கீ போடுறவனை கூட்டிகிட்டு வா, அது கூட யோசிக்க தெரியலையாங்க. ஒரு கடப்பாரையை வச்சு, ஒரு கடப்பாரை கூட இல்லை, கோடாரியை வச்சு மட்டும் உடைக்கிறீங்களோ ஒரு பீரோவை. எவ்வளவு கேவலமான விஷயம். ஒரு ஸ்காட்லாண்டு யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு பேர் வாங்கின நம்ம காவல்துறையில் இப்படியா பண்ணுவீங்க? அதுதான் வெக்கக்கேடான விஷயம். ஜூரிஸ்டிக்ஷன், மடிப்பாக்க இன்ஸ்பெக்டர் எதுக்குங்க ஒவ்வொரு இதுக்கும் கைது பண்ண வர்றாரு சொல்லுங்க? அப்போ ஜூரிஸ்டிக்ஷன் இல்லையா? நான் கோடம்பாக்கம், என் மேலே வழக்கு பதிவு செஞ்சது cyber crime Saint Thomas Mount, அது ஒரு லேடி, அவங்க வரல. மடிப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் அனுப்புகிறாங்க யூனிஃபார்மோட எங்கள் வீட்டுக்கு காலையில் 6 மணிக்கு. நான் என்ன கொலையாக செஞ்சுட்டேன்? இல்லை வந்து ஒரு போதை கடத்தலில் சம்மந்தப்பட்டவனா, இல்லை தீவிரவாதத்தில் சம்மந்தப்பட்டவனா? நீங்கள் ஒரு யூனிஃபார்மோட 10 பேர் காலையில் வீட்டுக்கு வந்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? எங்களை படித்தவங்க, பதவியில் இருந்தவங்களுக்கே இந்த கதினா அப்போ இது என்ன காவல்துறையா இல்லை காட்டு மிராண்டி துறையாங்கிறது தான். அதே மாதிரி இந்த யாராச்சும் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டு வந்து ரிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா முடிஞ்சது. அதே மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் இப்போ மேஜிஸ்ட்ரேட்டு மேலேயே நான் வந்து ஹைகோர்ட்டு ரெஜிஸ்ட்ரேட்டை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். சுப்ரீம் கோர்ட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு மேஜிஸ்ட்ரேட்டு மேலே இதை எழுதியிருக்கேன். ஏன்னா நானே இதை செய்யலைன்னு வைங்க, என்ன எத்தனை அப்பாவிகள் பாதிக்கப்படுவாங்கல்ல. உச்ச நீதிமன்றம் சொன்ன வழிகாட்டுதல் படி தானே மேஜிஸ்ட்ரேட் எல்லாம் நடக்கும். நீதி அங்கே தானே நமக்கு கிடைக்கும். கடைசி புகலிடம் வந்து நீதிமன்றம் தானே. அவங்களும் உங்களோட சேர்ந்துக்கிட்டு அத்துமீறலுக்கு இது பண்ணாங்கன்னா அப்போ இதுக்கு என்னதான் நிவாரணம்? அதுதான் நான் உள்ள போறேன், மறுபடியும் ரெண்டு ரெண்டு கேஸ், ரெண்டு கேஸ் போடுறாங்க. என்னன்னா 2024 கேஸான் FIR. என்னன்னா அதுல ஒரு வீடியோல பேசியிருக்கேன். இப்படியெல்லாம் போட்டாங்க. சரி போட்டீங்கல்ல. அப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் சரி நம்ம மேலே வந்து புகார் கொடுத்துருக்காங்க, அவங்க இந்த வீடியோவில் என்ன தப்பு இருக்குன்னு புகார் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்கள வெரிஃபை பண்ணுறதுக்காக அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறேன், லீகல் நோட்டீஸ். ஆளே இல்லை. அப்போ புகார் வர்றது பொய்யா? அப்போ காவல்துறை வந்து இவ்வளவா மோசமாக நடந்துருக்கு? நான் காவல்துறையில் இருந்த ஒரு அதிகாரிக்கே இந்த இவ்வளவு கேவலமான விஷயம்னா மற்றவன் சாதாரண ஆள்லாம் என்ன ஆகும்? ஆளே இல்லைங்க. போட்டு இப்போ எல்லாத்தையுமே illegal arrest, contempt of court, supreme கோர்ட்டில் டாப் டு பாட்டம் உயர் அதிகாரியிலேருந்து அத்தனை பேர்த்தையும் கண்டெம்டா எல்லாம் கொண்டு வர்றேன். இப்போ இவங்க தப்பிக்கவே முடியாது. எதுக்கு இதை கொண்டு வரேன்னா எனக்கு ஏற்பட்ட கதி வேற யாருக்குமே ஏற்படக்கூடாது அப்படிங்கிறது தான். எனக்கு இது என்ன, எனக்கு இங்கே நீங்கள் இதில் உள்ள நீங்கள் இது பண்ணி அனுப்புனீங்க, ஆனால் எனக்குன்னு உரிய ஸ்டேட்டஸ் இருக்குல்ல. அவங்க என்ன பண்ணுறாங்க ஜெயிலில், இவருடைய உயிர் முக்கியம், இவர் முன்னாள் காவல்துறையில் இருந்தவர், குற்றவாளிகளோட இது பண்ணால் ஒரு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு என் உயிரை காப்பாற்றுற அளவுக்கு தான் அவங்க வந்து அங்கே வந்து என்ன பாதுகாத்தாங்க, உங்களை மாதிரி இல்லை. அதனால இதே இது எத்தனை பேருக்கு கிடைக்கும்?
இந்த பாதுகாப்பு இல்லை. இது இப்படிப்பட்ட அக்கிரமங்கள்லாம் வந்து சாதாரண மனிதனுக்கு கிடைச்சா என்ன செய்ய முடியும்? ஒரு நடுத்தரவனுக்கோ ஒரு ஏழைக்கோ. அதனால் நிரபராதிகளுக்கு வந்து நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. காவல்துறை இதை விட நீங்கள் வந்து யூனிஃபார்மை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம். எத்தனையோ பெரிய அதிகாரிகளை பார்த்தாலும் நான் இவ்வளவு கேவலமான ஒரு அதிகாரிகள் வந்து நிறைந்த காவல்துறையை நான் பார்த்ததே இல்லை. அப்படின்னா ரிட்டையர்டு டிஜிபி நடராஜன் மேலே கேஸ் போட்டிருக்காங்க, எஃப்ஐஆர், கைது பண்ணலை. என் மேலே வழக்கு போட்டு என்ன சொல், நான் இதில் சொன்ன விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கரூர் பிரச்சனையில் கரூர் வந்து மதுரை உயர் நீதிமன்றம் தானே வரும், Chennai உயர் நீதிமன்றத்தில் தனி நீதிபதி எப்படி வழக்கை எடுக்கலாம்? அதுவும் மதுரை பெஞ்சில் வந்து அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கே ஒரு தனி நீதிபதி எடுக்கலாமா? இதுதாங்க சொன்னேன். இதைத்தான் உச்ச நீதிமன்றமும் 3 நாள் கழிச்சு சொன்னாங்க. அதுக்குள்ளே என்னை கைது பண்ணாங்கன்னா இன்னைக்கு ஜிஆர் சாமிநாதனை பற்றி எவ்வளவு கெட்ட வார்த்தையில் திட்டுறீங்க நீங்கள். அதுக்கு யாராச்சும் ஒரு ஆளையாச்சும் கைது பண்ணீங்களா? அப்போ நாடா இல்லை சுடுகாடாங்கிறது தான். அதனால ஆட்சி வந்து இங்கே வந்து நம் மக்கள் பிரதிநிதிகளால் நடத்தப்படவில்லை. ஒரு சில மோசமான அதிகாரிகள் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அமைச்சர் மீது 1020 கோடி புகார் குற்றச்சாட்டு ஒன்று வச்சிருக்காங்க, கரப்ஷன் சார்ஜஸ். இப்போ இந்த மாதிரியான ஒரு, இப்போ நீங்க சொன்ன அதே இதுக்கான ஒரு பேரலல் தான். இப்போ நீங்க ஒரு சாதாரணமான ஒரு ஆள், உங்க மேல ஒரு கரப்ஷன் இருந்ததுன்னா அவ்வளோ விரைந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசாங்கமோ இல்லை அதிகாரிகளோ ஏன் இந்த மாதிரியான அமைச்சர்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளையும் அது நீதித்துறைக்கு போகும்போது அதோடைய வேகம் ஏன் பிடிக்க மாட்டேங்கிறது? அண்ட் அப்படி இருந்தாலுமே 1020 கோடின்றது ஒரு அமைச்சர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்றதே ரொம்ப பெரிய அமௌண்ட்டா இருக்குல்ல.
அமௌண்ட் எல்லாம் விட்டுருங்க, ஒரு புகார், எஃப்ஐஆர் பதிவு, இதுக்கு வந்து உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் லலித் குமாரிங்கிற ஜட்ஜ்மெண்ட்ல உச்ச நீதிமன்றம் இந்தியா முழுமைக்கும் அதை சொல்லிட்டாங்க. உங்களிடம் ஒரு புகார் வந்தால் காவல்துறை செய்ய வேண்டிய கடமை சிஎஸ்ஆர் கொடுக்கிறது கடமை இல்லை. உங்களிடம் ஒரு புகார் வந்தால் சிஆர்பிசி படி முதலில் புகாரை பதிவு செய்து எஃப்ஐஆர் போடுன்னு சொல்றான் உச்ச நீதிமன்றம். 7 நாளைக்குள்ள அந்த புகாரை விசாரி, புகாரில் உண்மை இல்லை என்றால் அந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுங்க. புகாரில் உண்மை இருந்தால் எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி நான் அடுத்த நடவடிக்கை எடுங்க. இதுதான் சொல்லியிருக்கான். இது வந்து மந்திரிக்குன்னு இல்லை, சாதாரண ஒரு ஏழைக்கும் இதுதான் இது. அப்ப புகார் கொடுத்தது யாரு? இடி கொடுத்தது வந்து மந்திரி மேல இருக்கான். புகார் கொடுத்தவன் இடி, தனி மனிதன் இல்லை, மத்திய அரசாங்கத்தின் ஒரு உளவு நிறுவனம் இடி. அவன் புகார் கொடுக்குறான். நீங்க உடனே எஃப்ஐஆர் போட்டுட்டு உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் படி விசாரிச்சுட்டு கூட நீங்க க்ளோஸ் பண்ணலாம்.
இதில் ஆதாரம் இல்லைன்னு க்ளோஸ் பண்ணலாம். எஃப்ஐஆரே போடாமல் வச்சுருந்தீங்கன்னா, ஒரு மத்திய அரசு உளவு நிறுவனத்துடைய புகாருக்கே இங்கே மரியாதை இல்லைன்னா, தனி மனிதன் சாதாரணவங்கெல்லாம் நீங்கள் எப்படி போய் புகாரை கொடுக்க முடியும்? புகாரை வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போடுறது உங்கள் கடமை இல்லையா? இடி வந்து வெறுமனே கடிதம் எழுதலையே, வாட்ஸ்அப்பில் அவங்களுக்குள்ள நடந்த சேட்டோடைய மெசேஜை வந்து காப்பி பண்ணி அனுப்பியிருக்காங்க. வாட்ஸ்அப்பில் இவங்க பேசின ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசின உரையாடலை வந்து ரெக்கார்ட் பண்ணி ஆதாரங்களோடு அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு அடிப்படை ஆதாரங்கள் இருந்தும் காவல்துறை வந்து ஒரு எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறீங்கன்னா, அப்ப நீங்க அரசியல்வாதிக்கு வேலைக்காரனா கூலிக்காரனா தான் வேலை பார்க்குறீங்கன்னு தான் என்னுடைய குற்றச்சாட்டு. நீங்க அரசாங்க கடமையை செய்யலையா? வாங்குற சம்பளம் மக்கள் போடுற பிச்சை உங்களுக்கு. அவனுடைய வரி பணத்துல அவன் சம்பளம் வாங்கி சாப்பிட்றீங்க நீங்க. அப்ப மக்களுடைய வரி பணத்தை சாப்பிட்றீங்கன்னா மக்களாட்சி இதுல வந்து சட்டத்தின் இதுபடிதான் நீங்க நடக்கணும். ஒவ்வொரு அரசியல் கட்சிக்காரங்களும் சொல்றதை வச்சுக்கிட்டு நீங்க நடந்தீங்கன்னா நாளைக்கு உள்ள போக போறது, நீங்க ஆட்சி மாற்றம் வரட்டும், எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள் உள்ள போறாங்கன்னு பாருங்க. 3 டிஜிபியில ஒரு டிஜிபியை போடுங்கிறான் மத்திய அரசாங்கம். 3 பேரும் சீனியரை வச்சுக்கிட்டு 7வது ஆளு 8வது ஆள், 8வது ஆளே ஓடி போயிட்டாரு. மனசாட்சி அவருக்கு எஃப்ஐஆர் போடணும், அவரு போட விட மாட்டேங்கிறாங்க. என்னை விட்டுருங்கன்ட்டார் அவரு, எனக்கு பதவியே வேணாம் அப்படின்ட்டு தான் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி போயிட்டாரு. இப்படியா ஒரு கேவலமான ஒரு இது நடந்துகிட்டு இருக்கிறது. இது வந்து இதுக்கே அசிங்கம் இல்லையா? மனசாட்சிப்படியாச்சும் ஆட்சி நடத்தணும் இல்லை? 3 உயர் அதிகாரிகள்ங்க, அருமையான அதிகாரிகள் 3 பேரும் டிஜிபிக்கு வரோம். அவங்களுக்கு ஏன் நீங்கள் இது ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? டிஜிபியா என்ன தப்பு செஞ்சாங்க? அப்போ சட்டத்தின் ஆட்சி இங்கே நடக்கலையா? இவர்களுக்கு வேண்டியவங்க யாரையாச்சும் தூக்கி போடணும்னா எவ்வளவு நாளைக்கு இதெல்லாம் நடக்கும்? நான் அந்த ஆட்சியவோ அந்த உங்களையோ தாக்கணுங்கிறதுக்காக தாக்கலை, நடைமுறையில் இவ்வளவு தப்பு நடக்குதுங்கிறது தான் நான் சுட்டி காட்டுறேன். வேறு எந்த ஆட்சி வந்து பண்ணாலும் இதை நான் சுட்டி காட்டுவேன். இபிஎஸ் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது டிஜிபி ஆஃபீஸில் 2 டிஜிபி போட்டாங்க. அதை நான் எதிர்த்து பேசுவேன். ஒரு உரையில் 2 கத்தியா? ஒரே ஆஃபீஸில் 2 டிஜிபி இருக்க முடியாதுங்க. சீஃப் மினிஸ்டர் 2 சீஃப் மினிஸ்டர் Tamil Nadu க்கு போடுவீங்களா? எப்போ கூட போடலாம். ரொட்டேஷன்ல 6 மாசம் கழிச்சு இன்னொரு சீஃப் மினிஸ்டர் போடலாம். ஒரே டைம்ல 2 சீஃப் மினிஸ்டர் போடலாமான்னு எடப்பாடி வந்து ஆட்சி இருக்கும்போது அப்ப ராஜேஷ் தாஸ டிஜிபியா போட்டாங்க. இன்னொரு டிஜிபி அப்ப இருந்தாரு. அப்ப சொன்னேன், எப்படி 2 டிஜிபி கோமாளித்தனம் இல்லையான்னு பேசினேன். இன்னைக்கு அது இது அதை விட மோசமா போச்சு அப்படிங்கிறான். உரியவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனே இல்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்? அவங்க 33 வருஷம் சர்வீஸ் போட்டு தன்னுடைய ப்ரொமோஷனுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறவனுக்கு துரோகம் பண்றீங்களே. அதனால தான் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் இதை புரிஞ்சு சட்டத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆட்சி செய்யணும். இல்லைன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியலன்னா விட்டுட்டு போங்க, வேற யாராச்சும் படித்தவங்க விவரம் தெரிஞ்சவங்க வந்து பண்ணிட்டு போகிறாங்க. இல்லைன்னா அதிகாரிகள் பேசியாச்சும் கேட்கணும். அதிகாரிகள்கிட்ட பெரிய பாலிடிக்ஸ் இருக்குங்க. ஐபிஎஸ்ல அத்தனை குரூப் இருக்கு. ஒரு ஆள் இன்னொருத்தனை கவுக்கிறது, இவன் அவனுக்கு, இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுல என்ன செய்து ஒரு குரூப்பு இந்த 3 பேர் டாப்ல இருக்கிறவனா ப்ரொமோஷன் வர விடக்கூடாது. இதை எதிர்த்து நான் வழக்கு போட்டேன். இந்த அதிகாரிகள் குரூப் எல்லாம் சேர்ந்து என்னை கைது செஞ்சதுக்கு அதுவும் அவன் அந்த குரூப்பும் காரணம். நான் என்ன வழக்கு போட்டேன்? சீனியர் யாரோ அவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுங்கன்னு தானே போட்டோம். நான் குறிப்பிட்டு யார் பேரையும் சொல்ல, சீனியர் யாரோ உங்க இதை கொடுங்க அப்படின்னு தான் போட்டோம். இப்படி ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஆட்சி நடக்கிறது உண்மையிலேயே இந்தியாவிலேயே எங்கேயுமே இல்லைங்கிறது தான்.
ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. இப்போ சவுக்கு சங்கருடைய கைது தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு அப்ரஷனை காமிச்சிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு அடக்குமுறையை காமிச்சிக்கிட்டே இருக்காங்கன்றது எப்படி?
இல்லை இல்லை, நீங்கள் இந்த இது குண்டர்கள் சட்டத்தை முதல்ல இப்போ நான் சேலஞ்ச் பண்ணி கேஸ் போட போகிறேன். குண்டர்கள் சட்டம் போடுற அதிகாரத்தை போலீஸ்க்கு கொடுக்கவே கூடாது. மாசத்துக்கு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனும் 4 கோட்டா போடணும், 5 கோட்டா போடணும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சம்பந்தம் இல்லாமல், அதாவது 3 மாசத்துல சார்ஜ் ஷீட் போடணும் கொலை வழக்கில், இல்லை மற்ற வழக்குகளில் 2 மாதம் போடணும். சார்ஜ் ஷீட்டு போடாது யாருடைய தப்பு? இவன் தப்பு. இவன் என்ன பண்ணிடுறான், நான் சார்ஜ் ஷீட்டு போடல அதனால நீ ஒரு வருஷத்துக்கு உள்ளே இருன்னா இது என்னங்க இது? அவர் ஏர்போர்ட் மூர்த்தி இன்னொருத்தர் மேல புகார் கொடுத்திருக்காரு. அங்க இது பண்ணும்போது தற்காப்புக்கு ஒரு பேனா கத்தி எடுத்து இப்படி காமிக்கிறாரு. ஒன்னு குண்டர்கள் சட்டமா? அதனால நான் சேலஞ்சு விடுறேன் உங்களுக்கு. உச்ச நீதிமன்றத்தில் நான் இப்ப தகவலை பூரா எடுத்துக்கிட்டு இருக்கேன். இனிமேல் இது குண்டர்கள் சட்டம் போடுவதென்றால் கலெக்டரோ கமிஷனரோ எல்லாம் போட செல்லாது. நீதிமன்றத்தில் நீங்க போய் நீதிமன்ற அனுமதி பொறுத்த ரிமாண்ட் பண்றதுன்னா நீதிமன்றம் போய் தானே பண்றீங்க. அப்ப குண்டர்கள் சட்டம் மட்டும் நீங்களா போட்டுக்கிட்டு நீங்களே கண்டவனெல்லாம் உள்ள திருக்குவீங்களா? அதனால் நீதிமன்ற உத்தரவு இல்லாமல் இனிமேல் குண்டர்கள் சட்டத்தை போடக்கூடாது. அது வந்து இது வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கு வந்து வயலேட் பண்றது. பர்சனல் ஃப்ரீடம்னு இருக்கு, நம்ம பர்சனல் லிபர்ட்டின்னு இருக்கு, அதை வந்து வயலேட் பண்ணுதுன்னு போட்டு நான் விரைவில் இப்போ அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறையா NCRBயில் என்ன சொல்றான், இந்தியாவில் போட்ட குண்டர்கள் சட்டத்துல மொத்தத்துல 51% தமிழ்நாட்டில் போட்டிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த இந்தியா எவ்வளவு போட்டானோ அதுல பாதி ஒரே மாநிலத்துல போட்டீங்கன்னா குண்டர்கள் சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுதா இல்லையா? குண்டர்கள்னா என்னன்னு முதல்ல உங்களுக்கு கோச்சிங் எடுக்கணும். IPS போலீஸ்காரங்க எல்லாத்துக்குமே ட்ரைனிங் சரியில்லை, சட்டத்தை போய் படிக்கணும். குண்டர்கள் சட்டத்துல செக்ஷன் 2 என்ன சொல்லுது தெரியுமா? Who is goondas?
ப்ரொஃபஷனலா குற்றம் செய்வதை தொழிலாக வைத்திருப்பவன் தான் கூண்டாஸ். சவுக்கு சங்கரன் ஏர்போர்ட் மூர்த்தி கூண்டா இல்லை சட்டப்படிய. அவங்கெல்லாம் ஒருத்தர் யூடியூப் வச்சிருக்காரு, ஒருத்தர் ஒரு கட்சியில இருக்காரு. ஒண்ணுமே தெரியாதமா இப்படியா ஒரு கூலிப்படை இருக்கான், கூண்டாஸ் போடு கரெக்டு. என்ன வழி தெரியுமா? இவன் வெளியில இருந்தா நிறைய குற்றம் பண்ணுவான் கூண்டாஸ். அப்ப சட்டங்கள் தவறாக பயன்படுத்தப்படுது. இப்ப இது வந்து இந்தியாவுக்கே இதாக இருக்கும். இதுக்கு நிறைய டீட்டெயில் தேவைப்படுது, நிறைய டாக்குமெண்ட்ஸ் ரெக்கார்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சுப்ரீம் கோர்ட்ல இதுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க, பொதுநல இதில் அக்கறை உள்ளவங்க, அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். குண்டர்கள் சட்டத்தை வந்து உயர் நீதிமன்ற அனுமதி வாங்கிட்டு தான் நீங்கள் போடணும் அப்படிங்கிறத கொண்டு வரப்போ. நான் ஜெயிலுக்கு போகும்போது பார்த்தேன், ஒவ்வொருத்தனும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தான். சார் குண்டர்கள் போட்டுருவாங்களா? குண்டர்கள் யார்? சாதாரண ஆளுங்க.
அந்த அளவுக்கு வந்து
ஆமாம், ஒரு ராபரி பண்ணவன், ஒரு இது பண்ணவன், அதெல்லாம் இல்லை. இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ள ஜெயிலில் நான் பார்த்த காட்சியெல்லாம் சொல்ல விரும்பலை. நான் உள்ளே வந்திருக்கேன்னு தெரிஞ்ச உடனே ஜெயிலில் இருக்கிற நிறைய பேர் என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க. ஜெயிலர் முதல் கொண்டு உங்க எல்லாருமே அந்த அதிகாரிகள்லாம் வந்து என்னை பார்த்துட்டு போனாங்க. இந்த மாதிரி உள்ளே வந்திருக்காரான்னு சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு எனக்கு பாதுகாப்பெல்லாம் இதாக கொடுக்கணும்னு சொல்லி இது பண்ணாங்க. அதே சமயத்தில் கைதிகளில் பல பேர் ரிமாண்ட் பிரிசனர்ஸ், அவங்கெல்லாம் இப்போ தான் உள்ளே வந்தோம். அதெல்லாம் ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, ஒய்ஃப்ட்ட என் குழந்தை இருக்குது சார், அதை போய் பார்க்க போனேன், ஒய்ஃபை தகராறு பண்ணி போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டா, என்னை பிடிச்சி ஒரு வாரம் உள்ளே தள்ளிட்டா. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அக்கிரமம் பாருங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, 7 வருஷம் தண்டனை உள்ள குற்றங்கள் வரை நீ வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னா, பொண்டாட்டிகிட்ட போய் குழந்தைய பார்த்தவொடனே நான் ஒரு ஜெயிலில் பிடிச்சி போடுறீங்கன்னா உங்களெல்லாம் எப்படி உங்களை கண்ட்ரோல் பண்ணுற அவங்க அதிகாரிகள் சரியில்லை, அரசியல்வாதி சரியில்லைன்னு தான் அர்த்தம். அதனால் ஜெயிலுக்கு போனது வந்து எனக்கு பல நாட்டில் நடக்கக்கூடிய பல அயோக்கியத்தனங்கள் இதெல்லாம் வந்து எனக்கு படம் பிடிச்சு காட்டுச்சு. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், இனி வருங்காலங்களில் எங்கெங்கே தவறு நடக்குதோ, எங்கெங்கே அநியாயம் அக்கிரமம் நடக்குதோ அதெல்லாம் வந்து எதிர்த்து நின்று அதை சரி பண்ணணும் நம்ம அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு இந்த குண்டர்கள் சட்டத்தை எடுத்திருக்கேன்.
ஓகே.